අපි ඒවයි නෑ.
පෙනල්ටි
රාජ්‍ය නෑ, අපි රාජ්‍ය නිලධාරීන් ඉන්නවා. අපි රාජ්‍ය නිලධාරීන්. රාජ්‍ය නිලධාරීන් පාසල් වල ගුරුවරු ඒ ක්වොලිටි අපේ තියෙනවා. එහෙම නැත්නම් අපි වසා ඉන්නේ නෑ. ඒක නෑ, අපි හඬක් නගනවා. ඒ අසාධාරණ එක. අපි වාඩිලා ඉන්නේ ගැටලුවක් නෑ. ඔව්.
මට උදේ ගැව්වා.
නෑ, ආයෙ කොහොමද අපි ඒක අර
මට උදේ ගේමක් ගැහුවා නෑ.
අගමැතිතුනි, අම්මේ තාත්තේ, අධ්‍යාපනේ අපිත් එක්ක එකතු වෙන්න. වසර 6ක් ඉගැන්නුවා. කුණු පත්තින් නැතිව අපිට කුණු හිගයක් කවර් කළා. දරුවන් ටික උසස් කළා. හිගයක් කවර් කළා. කුණු හිගයක් කවර් කළා.
වනපතිඳුනි මේ අහන්න, අගමැතිතුනි මේ අහන්න, අම්මේ තාත්තේ මේ අහන්න, අධ්‍යාපනේ බේරගන්න අපිත් එක්ක එකතු වෙන්න.
அனிரன், அகில இலங்கை பட்டதாரி ஒன்றியத்தினுடைய தலைவர். கடந்த 5 வருடங்களையும் தாண்டி தற்பொழுது 6 வருடத்தில் நாங்கள் பாடசாலைகளில் அபிவிருத்தி உத்தியோகர்களாக இருந்து ஆசிரியர் பயிற்சியில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆசிரியர்களாக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றோம். தற்போதைய அரசாங்கத்திடம் நாங்கள் பல தடவைகள் கலந்துரையாடல் மேற்கொண்ட போதும் தற்போதைய எமது நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்றவர்களும் சரி, எமது நாட்டினுடைய பிரதமராக இருக்கின்றவர்களும் சரி, எங்களுடைய கலந்துரையாடல்களை ஏற்காமல் அவர்கள் அதனை பின்னடித்துக் கொண்டே வருகின்றார்கள். அதற்கு பதிலாக அவர்களுடைய செயலாளர்களை அனுப்பி வைக்கின்றார்கள். என்னன்னு சொன்னால் நாங்கள் கூறுகின்ற ஒரே ஒரு விடயம், தற்போதைய அரசாங்கம் இந்த நாட்டுக்கு தங்களை எப்படி வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால், ஊழல்களை ஒழிக்கின்ற அரசாங்கங்களாகவும் அநீதியை தட்டி கேட்டு நீதியை வழங்குகின்ற அரசாங்கங்களாகவும் இந்த நாட்டுக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருந்தாலும் எங்களுடைய விடயத்தில் அப்படியே எங்களுடைய நீதியை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிற ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் எங்களுடைய விடயத்தில் நடந்து கொள்கின்றார்கள். என்ன சொல்லி சொன்னால், எமது நாட்டினுடைய பிரதமர் நாடளாவிய ரீதியாக வலயக்கல்வி அலுவலகங்களை தரிசித்து கூறியிருக்கின்ற விடயங்கள் என்ன சொல்லி சொன்னால், பாடசாலை இணைக்கப்பட்டிருக்கின்ற 5 வருடங்களாக ஆசிரியர் பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அபிவிருத்தி உத்தியோகர்களுடைய விடயம் சார்ந்து அவர்களுடைய வயதை 45ஆக அதிகரித்திருக்கின்றோம், இதுதான் அவர்களுக்குரிய தீர்வு என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் கூறுகின்றோம், சட்டப்பிரமாண கோவையில் எந்த ஒரு மாற்றத்தினை ஏற்படுத்த முடியாது என்று கூறும் அதே அரசாங்கம் இந்த வயதை மாத்திரம் எப்படி மாற்ற முடியும்? அந்த வயதை மாற்ற முடிந்தால் 5 வருடங்களையும் தாண்டி 6 வருடம் பாடசாலைகளில் அபிவிருத்தி உத்தியோகர்களாக இருந்து ஆசிரியர் பணியை ஆற்றிக் கொண்டு வருகின்ற அவர்களுக்கு இந்த அரசாங்கம் நீதி வழங்குவதற்கு மறுப்பது ஏனோ? இது ஒரு பொய், ஒரு மாயை. அடுத்தபடி என்ன சொல்வது, தற்போதைய அரசாங்கம் 2026ஆம் ஆண்டு புதிய கல்வி சீர்திருத்தத்துக்கு அமைவாக சில செயலமர்வுகளுக்கு பாடசாலை இணைக்கப்பட்டிருக்கிற அபிவிருத்தி உத்தியோகர்களை அழைக்க வேண்டாம் என்று சொல்லி தற்போதைய அரசாங்கம் கூறியிருக்கின்றது. இது ஒரு நியாயமான ஒரு விடயம். 6 வருடம் பாடசாலைகளில் அபிவிருத்தி உத்தியோகர்களாக இருந்து ஆசிரியர் பணியை ஆற்றி வந்தவர்களுக்கு இந்த அரசாங்கம் உண்மையிலே கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுவது போன்றுதான் இவருடைய தீர்வு இருக்கின்றது. எனவே இந்த நாட்டினுடைய மக்களை ஒரு அம்மாவாகவும் அப்பாவாகவும் இந்த ஜனாதிபதியினையும் பிரதமர் அவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். எங்களுடைய விடயத்தில் அரசியல் பழிவாங்கல் என்கின்ற விடயத்தை தாண்டி இவர்களுக்கு ஒரு பொறிமுறை ஒன்றை தயாரித்து மிக விரைவில் இவர்களுடைய பிரச்சனைகளுக்குரிய தீர்வை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.